காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய Deivathin kural பாகம் ஆறு, பகுதி ஆறு. மகேந்திர பல்லவன் கலப்பு ஜாதியா? ஆராய்ச்சி என்ற பெயரில் எப்படியெல்லாம் விபரீதமாக பண்ணியிருக்கிறார்கள் என்பதற்கு ஒன்று சொல்கிறேன். மகேந்திரவர்மாவுக்கு அநேக பட்டப்பெயர்கள் உண்டு. அதில் சங்கீர்ண ஜாதி என்று ஒன்று. அப்படியென்றால் கலப்பு ஜாதி. இந்த நேர் அர்த்தத்தை வைத்துக்கொண்டு நான் சொல்கிற ஆராய்ச்சிக்காரர்கள் என்ன பண்ணினார்கள் என்றால், மகேந்திரவர்மா சுத்த க்ஷத்ரியன் இல்லை, கலப்பு ஜாதியில் பிறந்தவன், அதில் பெருமையும் பட்டவன், அதனால் சாசனங்களில் அவனே அப்படி விருது போட்டு கொண்டிருக்கிறான் என்று முடிவு பண்ணிவிட்டார்கள். ஜாதி முறையை பற்றி இன்றைக்கு என்ன அபிப்பிராயம் இருந்தாலும் நம்முடைய பழைய ராஜாக்கள் மனு தர்ம சாஸ்திரப்படி வர்ணாசிரமங்களை பரிபாலித்து வந்ததாக கல்வெட்டுகள், செப்பேடுகள், புலவர்களின் பாடல்கள் எல்லாம் திரும்ப திரும்ப சொல்கின்றன. அப்படிப்பட்ட காலத்தில் பாரத்வாஜ கோத்திரக்காரர் என்று தங்களை பெருமையோடு சொல்லிக்கொண்ட பல்லவ வம்ச ராஜா ஒருத்தன் தன்னை கலப்பு ஜாதியில் பிறந்தவன் என்பதை ஒரு விருதாக ஒரு நாளும் போட்டுக்கொள்ள மாட்டான். இப்போது நேருவை பிராமணோத்தமர், வர்ணாசிரம ரக்ஷகர் என்று சொன்னால் அவருக்கு எவ்வளவு கோபம் வரும். அப்படித்தான் பதிமூன்று செஞ்சுரிக்கு முன்னால் இருந்த மகேந்திரவர்மாவுக்கு அவன் நிஜமாகவே கலப்பு ஜாதியாய் இருந்தால் கூட அப்படி சொன்னால் கோபம்தான் வரும். அவன் எழுதியுள்ள மதவிலாச பிரகசனம் என்ற ஹாஸ்ய நாடகத்தில் முடிவாக பரத வாக்கியம் என்று மங்கள ஸ்லோகம் சொல்கிறபோது, பிரஜைகளின் க்ஷேமத்திற்காக அக்னி பகவான் ஆகுதிகளை தேவர்களுக்கு கொண்டு போய் கொடுத்து கொண்டிருக்கட்டும், அதாவது என் ராஜ்யத்தில் யாக யஜ்ஞங்கள் நடந்து கொண்டிருக்கட்டும், பிராமணர்கள் வேதத்தை நன்றாக அப்பியாசம் பண்ணி கொண்டிருக்கட்டும், பசுக்கள் பாலை பொழிந்து கொண்டிருக்கட்டும் என்கிறான். பால் செழிப்பை சொல்வதும் அக்னிஹோத்திரத்திற்கு அது பிரயோஜனப்படுவதால் தான் கோ பிராமணேப்யோ என்றும் அந்தணர் அதாவது வானவர் ஆணினம் என்றும் சேர்த்து சொல்வது அவர்களிடம் மட்டும் பட்சபாதத்தினால் அல்ல. பிராமணன் பசு இரண்டும் யாகத்திற்கு அவசியமாய் இருப்பதால் தான் அப்படி சொல்வது. இப்படி வைதீக ஆசரணைகளை போற்றியவன் தன்னை கலப்பு ஜாதிக்காரன் என்று டைட்டில் போட்டு கொண்டிருக்கவே மாட்டான். பின்னே சங்கீர்ண ஜாதி என்றால் என்ன புரியாமல் கஷ்டப்படுத்திற்று. அப்புறம் சங்கீத ஆராய்ச்சிக்காரர்கள் புரிய வைத்தார்கள். மகேந்திரவர்மா சங்கீதத்தில் மகா நிபுணனாய் இருந்து புதுக்கோட்டை கிட்ட குடுமியாமலையில் சங்கீத விஷயமாக பெரிய கல்வெட்டு, லோகத்திலேயே அது மாதிரி ஒன்று இல்லை என்னும்படி பொறித்து வைத்தவன். அதனால் சங்கீத ஆராய்ச்சிக்காரர்கள் இந்த டைட்டிலுக்கு சங்கீத சாஸ்திரத்தை வைத்து அர்த்தம் பண்ணினார்கள். தாளங்களில் கலப்பு வகையாக சங்கீர்ண ஜாதி என்று ஒன்று உண்டு. அதில் கெட்டிக்காரனாக அல்லது அதை கண்டுபிடித்தவனாக அவன் இருந்திருப்பான். அதனால் அப்படி டைட்டில் என்று சொன்னார்கள். எனக்கும் ஆறுதலாக இருந்தது. சாஸ்திர அபிமானம் உள்ள ஒரு ராஜா தன்னை கலப்பு ஜாதிக்காரன் என்று டைட்டிலே போட்டுக்கொண்டு பிரகடனப்படுத்தினான் என்கிறார்களே என்று வருத்தப்பட்டது சமாதானமாயிற்று.
அப்புறம் அந்த சமாதானம் மறுபடி குலைந்து போயிற்று. சங்கீத ரிசர்ச்காரர்களிலேயே சில பேர் இன்னும் ஆழமாக பார்த்து சங்கீர்ண ஜாதி தாளம் தற்போது இருக்கிற தாள முறையில் வருவதே, இந்த முறை தோன்றி ஐநூறு வருஷத்துக்குள் தான் ஆகிறது. ஆயிரத்து முன்னூறு வருஷம் முந்தி இருந்த மகேந்திரவர்மா அதை ஒரு காலும் குறிப்பிட்டிருக்க முடியாது என்று நிறைய ஆதாரம் காட்டி சொன்னார்கள். இதென்னடா என்று மறுபடி விசாரமாயிற்று. மகேந்திரவர்மா ரொம்ப வேடிக்கை பிரியன், விட்டி, தன்னையே பரிகாசம் பண்ணிக்கொள்கிற மாதிரி கூட டைட்டில்கள் போட்டுக்கொண்டவன். அதற்கேற்ப வினோதமாக பல தினுசாக இருக்கிறது தான் தன் ஸ்வபாவம் என்று தெரிவிப்பதாக விசித்திர சித்தன் என்றே ஒரு பிரதம் போட்டுக்கொண்டவன். ஒரு பக்கத்திலே தன்னை குணபரன் என்று உசத்தியாக போட்டுக்கொண்டான். இன்னொரு பக்கம் இஷ்ட துஷ்ட பிரஷ்ட சரிதன் என்றும் போட்டுக்கொண்டிருக்கிறான். இஷ்ட சரிதன் சரி, எல்லாரும் இஷ்டப்படும்படியான நடத்தை உள்ளவன் என்று அதற்கு அர்த்தம். துஷ்ட சரிதன் அதற்கும் கூட ஒரு மாதிரி நல்ல அர்த்தம் பண்ணிக்கொள்ளலாம். சத்துருக்களிடமும் குற்றவாளிகளிடமும் ரொம்ப கடுமையாக இருப்பவன் என்று அர்த்தம் பண்ணிக்கொள்ளலாம். பிருஷ்டச்சரிதன் என்பதை எப்படி நல்லதாக அர்த்தம் பண்ணுவது? ஆனாலும் அதையும் டைட்டிலில் சேர்த்து கொண்டிருக்கிறான். வாஸ்தவத்தில் அவன் சரித்திரத்தை பார்த்தால் பிருஷ்டன் என்னும்படி எதுவுமே இல்லாவிட்டாலும் வேண்டுமென்றே நம்மை மட்டமும் தட்டிக்கொள்வோமே. பட்டங்கள் உயர்வாக போட்டுக்கொள்வது எல்லா ராஜாக்களும் செய்வதுதான். நாம் அவர்களில் ஒருத்தனாக இல்லாமல் யுனிக்காக இருக்கிற விசித்திர சித்தன் அல்லவா? அதனால் மட்டம் தட்டி கொண்டும் சிலது போட்டுக்கொள்வோம் என்று பண்ணினது போல இருக்கிறது. ராஜா என்றால் இல்லாத உத்தியெல்லாம் கற்பித்து நிறைய பட்டம் போட்டுக்கொள்வது என்று வழக்கமாயிருந்ததால் தானும் அப்படி போட்டுக்கொண்ட போதே அந்த வழக்கத்தை பாரடியாகவும் அதாவது நையாண்டியும் செய்கிற விதத்தில் இப்படி மட்டமான விஷயத்தையும் பட்டமாக சேர்த்து கொண்டிருப்பான் போலிருக்கிறது. நையாண்டி பண்ணுவதில் அவன் எத்தனை சதுரன் என்பதற்கு அவன் எழுதின மத்த விலாசம் என்ற பிரகசனத்தை, அதாவது அந்த கேலி நாடகத்தை பார்த்தாலே புரியும். அந்த மனப்போக்கில்தான் அவன் மற்ற ராஜாக்கள் எல்லாம் தங்கள் வம்சத்தை பற்றி ஆஹா ஊஹு என்று சொல்லிக்கொண்டு தாங்களே அப்பேற்பட்ட வம்சத்தின் சூடாமணி, தினமணி, சிந்தாமணி என்றெல்லாம் பட்டம் போட்டுக்கொள்கிற வழக்கத்தை கேலி பண்ணி நான் கலப்பு ஜாதி என்று இல்லாததை சொல்லி ஒரு டைட்டில் போட்டுக்கொண்டான் போலிருக்கிறது என்று ஒரு மாதிரி என்னை சமாதானப்படுத்திக் கொள்ள பார்த்தேன். ஆனாலும் முழுக்க சமாதானம் ஆகவில்லை. வர்ணாசிரம பிரிவினைகள் இல்லாத ஜைன மதத்தை தான் முதலில் அவன் தழுவியிருந்தான். அப்பர் சுவாமிகளும் நடுவில் சில காலம் அந்த மதத்தில் இருந்துவிட்டு அப்புறம் வைதிக மதத்துக்கு திரும்பினவர்தான். அதற்காக அவரை அவன் படாத பாடுபடுத்திவிட்டு அது ஒன்றும் அவரை தொடவில்லை என்று அற்புதங்களுக்கு மேலே அற்புதமாக பார்த்துவிட்டு அப்புறம் தானே வைதிக மதத்தை தழுவிவிட்டான். இப்படிப்பட்ட புது கன்வெர்ட்டுகள் தான் எப்போதும் ரொம்ப தீவிரமாய் இருப்பது. அப்படி இருக்க இவன் நையாண்டியாக கூட தன்னை சங்கீர்ண ஜாதிக்காரனாக சொல்லிக்கொள்ளும் அளவுக்கு போயிருப்பானா என்ற கேள்வி தோன்றிக்கொண்டே இருந்தது. பிருஷ்டன் என்று சொல்லிக்கொண்டது கூட ஒரு காலத்தில் தான் வேத வழிக்கு புறம்பாக வேறு மதத்தில் இருந்ததை ஹிண்ட் பண்ணுவதற்கும் இருக்கலாம். சங்கீர்ண ஜாதி அப்படி கூட காரணம் காட்டுவதற்கில்லையே என்று யோசித்து கொண்டிருந்தேன். முடிவாக புதிருக்கு சொல்யூஷனும் பிற்பாடு கிடைத்தது. சங்கீத ஆராய்ச்சியாளர்களேதான் நன்றாக அலசி பார்த்து இப்படி தீர்மானமாக சால்வ் பண்ணி கொடுத்தார்கள். என்ன சொன்னார்கள் என்றால், சங்கீர்ண ஜாதி என்பதில் ஜாதி என்று வருவது ராகத்தை குறிப்பதை தவிர கேஸ்டை இல்லை என்று அவர்கள் எடுத்து காட்டினார்கள். பரத சாஸ்திரத்திலேயே ராகம் என்ற ஒரு பெயர் இல்லை, ஜாதி என்றுதான் இருக்கிறது. மகேந்திரவர்மாவுக்கு சுமார் நூறு வருஷம் முன்னாலிருந்த மதங்கர் தான் ராகம் என்ற பெயரை கொண்டு வந்தார். அவருக்கு அப்புறமும் கொஞ்ச காலம் பழைய பேர் எடுபட்டு போகாமல் இரண்டு பேரும் வழங்கி வந்திருக்கிறது. மதங்கர் ராகங்களில் சங்கீர்ணம் என்கிற ஒரு கலப்பு தினுசை சொல்லியிருக்கிறார். மகேந்திரவர்மா இப்படிப்பட்ட கலப்பு ராகங்களை சிருஷ்டி பண்ணுவதில் ஸ்பெஷலைஸ் பண்ணியிருந்தான் என்று அவனுடைய குடுமியாமலை கல்வெட்டில் கொடுத்துள்ள ஸ்வரக்கிரமம் அதிலிருந்து நிரூபணமாகிறது. அதை வைத்துத்தான் சங்கீர்ண ஜாதி என்ற பட்டம் போட்டு கொண்டிருக்கிறான் என்று ஆராய்ச்சிக்கு சுபமாக முடிவு கட்டினார்கள். சங்கீர்ண ஜாதி அதாவது கலப்பு ராகம் என்னவென்று அவர்கள் காட்டியிருப்பதில் எனக்கு புரிந்த மட்டில் சொல்கிறேன். இப்போது மேளகர்த்தா ராகம் என்று எழுபத்தி இரண்டை வைத்து அவற்றிலிருந்தே பாக்கி அத்தனை ராகங்களும் வந்திருப்பதாக கிளாசிஃபை செய்திருக்கிறார்கள். அந்த எழுபத்தி இரண்டு ராகங்களை இரண்டு பெரிய டிவிஷன்களாக பிரித்திருக்கிறது. சப்தஸ்வரங்களில் நடுவே இருக்கும் மாவில் இரண்டு தினுசு, இரண்டில் தாழ்வாக இருப்பது சுத்த மத்தியமம் சங்கராபரணத்தில் வருகிறது. தூக்கலாக இருப்பது பிரதிமத்தியமம் கல்யாணியில் வருவது. இப்படி இரண்டு விதமாக உள்ள மத்தியம வித்தியாசத்தை வைத்தே எழுபத்தி இரண்டு மேளங்களை சுத்த மத்தியம ராகங்கள் முப்பத்தி ஆறு, பிரதிமத்தியம ராகங்கள் முப்பத்தி ஆறு என்று இரண்டு டிவிஷனாக பண்ணியிருப்பது. கர்நாடக சங்கீதம் என்று இப்போது இருக்கிற முறையிலும் சரி, அதற்கு ஆதாரமாக தேவார காலம் முதலானவற்றிலிருந்த தமிழ் பண்களின் முறைப்பாட்டிலும் சரி, எந்த ஒரு ராகத்திலும் இரண்டு மத்தியமங்களும் வராது. மா மாதிரியே ரி க த நி ஆகிய ஸ்வரங்களிலும் ஒவ்வொன்றிலும் இரண்டு வகை உண்டு. இவற்றிலே ஒரு ராகத்தின் ஆரோகணத்தில் ஏறு வரிசையில் ஏதோ ஒரு வகையான ரி க த நி வந்து அவரோகணம் என்னும் இறங்கு வரிசையில் அதற்கு வித்தியாசமான ரி க த நி வரும் ராகங்கள் அநேகம் இருக்கின்றன.
ஆனால் நம்முடைய தட்சிண தேச சங்கீதத்தில் வரும் ராகங்களில் மத்தியமத்தில் மட்டும் வித்தியாசம் இல்லாமல் ஏறு வரிசையில் போகும்போதும் இறங்கு வரிசையில் வரும்போதும் ஒரே மாதான் வரும். ஒரு ராகம் என்றால் அது ஒன்று சுத்த மத்தியம ராகமாக இருக்க வேண்டும் அல்லது பிரதிமத்தியம ராகமாக இருக்கும். இரண்டும் கலந்த ராகம், அதாவது மத்தியமத்தில் சங்கீர்ணமாக இருக்கிற ஜாதி கிடையாது. ஆனால் இப்படிப்பட்ட இரட்டை மத்தியம ராகங்களையும் மகேந்திரவர்மா சிருஷ்டித்திருக்கிறான். அவன் கல்வெட்டில் கொடுத்திருக்கிற ஏழு ராகங்களிலுமே இரண்டு மத்தியமங்களும் வருகின்றனவாம். அதனால் தான் அவனுக்கே சங்கீர்ண ஜாதி என்று பட்டப்பேர். அவனுடைய சங்கீத வழியை அப்புறமும் தட்சிணத்தில் பின்பற்றவில்லை. ஹிந்துஸ்தானி சங்கீதத்தில்தான் இரண்டு மத்தியமங்களும் வரும் ராகங்கள் இருக்கின்றன என்றும் அவை ரொம்பவும் ரஞ்சகமாக இருப்பதால் பிற்காலத்தில் நம்முடைய சாகித்ய கர்த்தாக்களும் வித்வான்களும் கூட அப்படிப்பட்ட வடக்கத்தி ராகங்களில் சிலதை எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள் என்றும் தெரிந்து கொண்டேன். ஆராய்ச்சி என்ற பெயரில் நவநாகரீக கொள்கைகளை பூர்வீகர்கள் மேல் ஆரோபிப்பதை பற்றி சொல்லிக் கொண்டிருந்தேன். இப்போது கலப்பு மணம் உயர்ந்த விஷயமாக சில பேருக்கு இருப்பதால் என்றைக்கோ இருந்த மகேந்திரவர்மாவை கலப்பு ஜாதிக்காரனாக்கியதாக சொன்னேன். இப்படி ஒன்றுதான் அவனுடைய பிள்ளைக்கு சேனாதிபதியாய் இருந்த மாமாத்திர பரஞ்சோதியை இன்றைக்கு சில பேருக்கு தனித்தமிழ் பாரம்பரியம் காட்டுவதில் ஆசை இருப்பதால் தமிழ்நாட்டு வேளாளராக்கி இருப்பது.